அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரவணன். தமிழ்நாடு அனைத்து வகை அமைப்புச்சாரா தொழிலாளர் நல நற்பணி சங்கத்தின் நிறுவன தலைவர். இன்னைக்கு கலெக்டர் ஆஃபீஸில் மனு குறைதீர்ப்பு நாள், மக்கள் குறைதீர்ப்பு நாள் அன்று பொது ஓட்டுநர்களுக்காகவும் வாகன உரிமையாளர்களுக்காகவும் ஒரு மனு அளிக்கப்பட்டிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரம் பெற்று எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஒரு ஆர்டிஓவுக்கும் நேரடியான பொது ஓட்டுநர்கள் மற்றும் வாகன உரிமையாளர்களுக்கும் ஒரு தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்கு. எல்லா விதமான மனுக்களையும் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்து அதனுடைய விசாரணை ரொம்ப ஸ்லோவாக இருக்கு. நேரடியாக மாதம் ஒரு முறை அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நாள் நேர்காணல் நடத்தணும், கிரீவன்ஸ் டே நடத்தணும். மூன்று மாதத்துக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைந்து மட்டுமே ஆர்டிஓக்கள் சந்திக்கப்படுகிறார்கள். பொது ஓட்டுநர்களை விழிப்புணர்வுக்காக அழைத்து மூன்று மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்க வேண்டும் என்கிறது எங்களுடைய வேண்டுகோள். மேலும் கோவை மாவட்டத்தில் ஐந்து ஆர்டிஓக்கள் இருக்காங்க. அவங்க புது ஓட்டுநர்கள் மற்றும் பொது ஓட்டுநர்களை அழைத்து கிரீவன்ஸ் டே ஒன்று நடத்தி அதற்குண்டான நேர்காணலும் குறைகளை கேட்டு.